அன்பு நேயர்களே அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய kathaikalamvanga நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். வணக்கம் ஃபாதர்.
வணக்கம் vivek.
எப்படி இருக்கீங்க ஃபாதர்?
நல்லா இருக்கேன் vivek, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சிறப்பு ஃபாதர், நானும் நல்லா இருக்கேன் ஃபாதர். நீங்கள் வந்து இப்போ சமீபத்தில் மேய்ப்பு பணிக்காக இல்லை மாதா டிவியினுடைய ப்ரொமோஷன் அந்த மாதிரி போய் வந்தீங்களா ஃபாதர்?
ஆமாம்,
அது குறித்து சொல்லுங்களேன், ஒரு சின்ன ரெண்டு மூணு வார்த்தை.
வழக்கமாக அது என்னுடைய மகிழ்ச்சியான பணி, அதுதான் சொல்ல முடியும் சுருக்கமாக.
ஓகே
அப்படி போகும்போது நிறைய மக்களை சந்திக்கிறோம். பெங்களூர், பாண்டிச்சேரி, குறிப்பாக ஏசுராஜபுரம், தருமபுரி மறை மாவட்டம்,
ஓகே ஃபாதர்.
இந்த இடங்கள்லாம் அப்படியே போயிட்டு வந்தோம். சமீபத்தில்
மக்களை சந்திச்சுக்கிறது.
மக்களை சந்தித்தோம். மக்கள் நமக்கு அவங்க பேசுகிற அந்த வார்த்தைகள், ஓ நம்ம இப்படிலாம் செய்கிறோமா அப்படிங்கிற அளவுக்கு உண்மையிலே நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த நேரத்தில் அவங்க எல்லா பற்றியும் விசாரிப்பாங்க. ஒவ்வொரு ஸ்டாஃப் பேரையும் சொல்லி எப்படி இருக்காங்க, அவங்க எப்படி இருக்காங்க, இவங்க எப்படி இருக்காங்க. குறிப்பாக அருட்தந்தையர்கள் அவங்க பாடினது, அந்த இடத்துல ஏதாவது ஒரு சின்ன இது இருந்தது, அதெல்லாம் கூட அந்த அளவுக்கு மக்கள் வாட்ச் பண்ணுறாங்க, ரொம்ப கவனிக்கிறாங்க. இதில் என்ன அப்படின்னா, அவங்க பேசும்போது நம்மளும் அந்த வீட்டில் ஒரு நபர் போல் ஃபீல் பண்ணுவோம்.
ம்
அதனால் மாதா தொலைக்காட்சி குடும்பம் அப்படிங்கிறத ஏதோ வார்த்தையில் மட்டும் இல்லை, நம்ம போகிற இடங்கள்ல அதை உண்மையிலேயே உணர முடிகிறது.
சூப்பர் ஃபாதர், அற்புதமான ஒரு பகிர்வு இது. அதுபோல் பார்த்தோம்னா இந்த கடந்த இரண்டு வாரங்களாக வந்து இறை அழைத்தல் குறித்து நம்ம பேசியிருக்கோம். இறை அழைத்தல் ஞாயிறு அடுத்த வாரம் வரும் வாரத்தில் நடக்க போகுது. அதுக்காக நம்ம ப்ரிப்பரேஷனில் இருக்கிறோம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னாக்கா மக்களும் வந்து நம்ம கூட அவர்களுக்கு பிடித்த அருட்சகோதரர், அருட்சகோதரி, அப்புறம் அருட்தந்தையர் குறித்து பகிர்ந்துக்கிறாங்க. அதுக்கான காரணத்தையும் சொல்கிறாங்க. இன்றைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஏராளமான மக்கள் காத்திருக்கிறாங்க. அதே மாதிரி பகிர்ந்து கொள்ள இறை அழைத்தல் அது எங்கே விளையுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டால் குடும்பத்தில் தான் விளையுதுன்னு நீங்கள் இது தெரியாதா உனக்கு, குடும்பத்தில் தான்ப்பா விளையுதுன்னு அற்புதமாக சொல்லுவீங்க. ஸோ அந்த மாதிரி அந்த குடும்பம் வந்து ஒரு எப்படிப்பட்ட விளைநிலமாக இருக்கணும் இது குறித்து.
இல்லை, உண்மைதான். அதாவது குடும்பம் முதல்ல ஒரு நல்ல ஜெபிக்கிற குடும்பங்களில் இது நடக்கும்.
ம்
அடுத்தது தொடர்ந்து பங்குத்தலங்களில் நடைபெறுகிற நிகழ்வுகள், திருப்பலி மட்டுமல்லாது இன்னும் நிறைய நிகழ்வுகளில் தொடர்ந்து கலந்து கொள்ளுகிறவர்கள், மறைக்கல்விக்கு போகிறவர்கள், பீட சிறுவர் சிறுமியர், இவங்களிடத்தில் வந்து இறையழைத்தல் வந்து ரொம்ப எளிதாக வளர்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் அதிகம்.
ம் அதிகம்.
ஆமாம்,
ஸோ அந்த வகையில் பார்த்தோம்னா ஃபாதரா சிஸ்டராக போகணும் அப்படின்ற ஆர்வம் வந்து எங்கே பிறக்குது அப்படின்னாக்கா அங்கே குடும்பத்தில் இருக்கிற அந்த பக்தியினால், அப்புறம் வந்து பங்கு பணியில் ஈடுபடுறதுனால.
பக்தி.
அப்போ தான் வந்து அந்த அங்கே உண்மையிலே என்ன மாதிரியான வேலை நடக்குது. ஆக்சுவலி உலகத்திலே வந்து மிகப்பெரிய ஒரு மதம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அது கத்தோலிக்க மதம் அப்படின்னு சொன்னால் அதில் வந்து அவ்வளோ பேர் ஏன் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு கேள்விக்கு பின்னாடி வந்து அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்றது முக்கியமாக நம்ம சொல்ல வேண்டியிருக்கு.
ம். ம்.
நான் தான் வந்து திருத்தந்தையும் சொல்லுவார், அந்த இடத்துல உண்மையிலேயே என்ன நடக்குது அப்படின்றது தெரிஞ்சால் ஒழி அது வந்து மதமாக தான் பார்க்கப்படும்.
ம்.
அது மதம் அல்ல, அது வந்து ஒரு ஒரு செயல்முறை, வாழ்க்கை வடிவம் அப்படின்னு சொல்லிட்டு இல்லைங்களா ஃபாதர்?
ஆமாம். ம்.
இது குறித்து பேசலாம் ஃபாதர். இன்றைக்கான முதல் அழைப்பு யார்கிட்ட இருந்து வந்திருக்கு பார்க்கலாம். வணக்கம், யார் பேசுகிறீங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க?
வணக்கம், நான் கிரேஸ் கேப்ரியல் ரமேஷ் பேசுகிறேன், கோடம்பாக்கம், சென்னை.
வணக்
ஆ.
வணக்கம்மா வணக்கம்மா. ஃபாதர் இருக்காங்க அருள்.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன் சாமி, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேங்க. ரொம்ப நல்லா இருக்கிறோங்க்கா. ரொம்ப நல்லா இருக்கிறோம். ரொம்ப நாளாச்சு நீங்கள் kathaikalamvanga நிகழ்ச்சியில் பேசியே.
என்னாச்சு?
அவ்வளோ அவ்வளோ பிஸியாக வேலை செஞ்சிட்ருக்கீங்க.
பரவாயில்ல, இப்போ பேசுகிறேன்ல. பிஸி, ரொம்ப Busy father.
சரிங்கக்கா.
ஆ சொல்லுங்க சாமி.
ஓ, அப்படிதான். அதாவது உங்களுக்கு பிடித்த, உங்களுக்கு பிரியமான அருட்தந்தை, அருட்சகோதரிகள் பற்றி பகிர்ந்துக்கலாம்.
ம், எனக்கு அருண் தந்தையில் நிறைய தெரியும். பட் எனக்கு வந்து என்னுடைய நர்சிங் பிரின்சிபல் மிஸ்டர் இமானுவேல், அவங்க வந்து செயின்ட் ஆன்ஸ் ஆஃப் லூசன் தூத்துக்குடியில் நான் நர்சிங் படிக்கும்போது பிரின்சிபலாக இருந்தாங்க.
ம். ஓ. ம்.
அவங்க வந்து தோ ஷீஸ் மலையாளி, எங்களை வந்து கட்டாயம் you have to speak in Tamil. எனக்கு ஆங்கிலத்தில் நல்ல ஒரு ஃப்ளூவெண்ட்டாக பேசுறதுக்கு எனக்கு எங்களுக்கெல்லாம் வந்து ட்ரைனிங் கொடுத்தவங்க அவங்க தான்.
ம்.
ஏன்னா
ஓ.
ம்
நாங்கள் தமிழே பேசக்கூடாது, அப்படியே இங்கிலீஷ்லேயே தான் பேசணும்னு சொல்லி எங்களை அஞ்சு வருஷம் எங்களை ரொம்ப இது பண்ணாங்க.
ம்.
அப்போ கொஞ்சம் கஷ்டப்பட்டோம், ஃபைன் வாங்குவாங்க.
ம். ம்.
அதனால வந்து எனக்கு நான் இப்போ இந்த டைம்ல இவ்வளோ வருஷம் கழிச்சு கூட நான் இன்னும் இங்கிலீஷில் ஃப்ளூவெண்ட்டாக பேசுறதுக்கு காரணம் மிஸ்டர் இமானுவேல் தான்.
ம்.
ஸோ அதனால நான் அவங்க என்னுடைய மென்டர்.
ஓ, நல்லது. ம்.
ஸோ அவங்களுக்கு நான் I'm very grateful to her. அதுக்கு அதுக்காக நான் கட்டாயம் அவங்கள நான் பெருமையாக பேசி ஆகணும். எங்கள் Sacred Heart of College of Nursing தூத்துக்குடியில் படித்தது.
ரொம்ப ரொ ரொம்ப நல்லதுங்க. ரொம்ப நல்லதுங்க்கா. அது மட்டும் இல்லை, இப்போ நீங்கள் எப்படி சொல்கிறது, இறையழைத்தல் வாரத்தை நம்ம சிறப்பிக்க போகிறோம். இதை குறித்து, இறையழைத்தல் குறித்து நீங்கள் என்ன செய்தி சொல்லுவீங்க?
ஓகே. இறை அழைத்தல் வந்து இப்போ ரொம்ப கம்மியாயிட்டு வருது. ஸோ அதனால வந்து நிறைய ஜெபங்கள் தேவைப்படுது வாலிப பிள்ளைங்களுக்காக.
ம். ம்.
ஸோ பெற்றோர்கள் வந்து முன்ன மாதிரி இப்போ பசங்கிட்ட எதுவும் சொல்ல முடியாத சூழ்நிலையில இருக்காங்க.
ம்.
இப்போ நம்ம தான் வந்து அந்த வாலிப பிள்ளைங்களுக்காக ஜெபிக்கணும்.
ம். ம்.
ஆண்டவருடைய ஆவியின் மூலம் அவங்களுக்கு ஒரு இறை அழைத்தல் ஒரு ஆவியை கொடுக்க சொல்லி நம்ம தான் ஜெபிக்கணுமே வெளியே யாரையும் ஃபோர்ஸ் பண்ணி வாங்கன்னு சொல்லி இது கம்பல் பண்ண முடியாது ஃபாதர் இந்த காலத்துல.
சரிங்கக்கா.
So they
சரிங்கக்கா.
ம்.
We have to pray for our church. So many ப்ரீஸ்டும் கம்மியாக இருக்காங்க, நன்ஸும் கம்மியாக இருக்காங்க.
கண்டிப்பாக. ம்.
ஸோ அந்த ப்ரேயர் ரொம்ப தேவைப்படுது இறை அழைத்தலுக்கு.
ம். ம். சரியாக சொன்னீங்கக்கா. இறையழைத்தலுக்காக நம்ம மாதா தொலைக்காட்சி பார்த்துட்டு இருக்க நேயர்கள் எல்லோரும் ஜெபிக்கிறாங்க. நாமும் தொடர்ந்து ஜெபிப்போம். தொடர் தொடர்பு கொண்டமைக்கு ரொம்ப நன்றிங்கக்கா.
கட்டாயம் ஃபாதர், கட்டாயம்.
கடவுள் உங்களை நிறைவே ஆசீர்வதிப்பார்.
Thank you father, thank thank you thank
God bless you. Thank you so much. ம்.
தேங்க்யூம்மா கிரேஸ்மா. அற்புதமாக சொன்னாங்க. ஒரு ஒரு ப்ராக்டிஸ் அப்படின்றது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு சில விஷயத்துக்கு தேவைப்படுது. அது இல்லை அப்படின்னா அந்த செயல்முறை அதனுடைய அவுட்புட் வந்து பார்த்தோன்னா லேமாக இருக்கும், இல்லை ஃபுல்லஸ்ட் ஃபார்மில் இருக்காது, பொட்டென்ஷியலில் இருக்காது.
ம். ம்.
அதுக்கு உதாரணம் வந்து கிரேஸ்மா, அவங்க இங்கிலீஷ்லாம் நம்ம கேட்டுருக்கோம்.
ஆமாம்.
ஜப வீரர், நம்முடைய ஜப வீரரில் ஒருத்தவங்க அவங்க.
ம். ம்.
ஸோ அந்த வகையில் பார்த்தோம்னா ஃபாதர், அந்த மாதிரியான உத்வேகத்தை கொடுக்கறதுக்கு நம்ம கத்தோலிக்க திருவையில் பார்த்தோன்னா அதுக்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்குது.
ம். இல்லை, நம்ம இதை நம்ம சரியாக பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
நான் அடிக்கடி எல்லா இடத்துலையுமே வலியுறுத்தி என்னால் சொல்ல முடியும், கத்தோலிக்க திரு அவையை சார்ந்த அருட்சகோதரிகளாக இருக்கட்டும், அருட்தந்தையர்களாக இருக்கட்டும், இவங்க வந்து எப்பொழுதுமே கல்வி பணி தான் அப்படிங்கும் பொழுது வெறுமனே கல்வியை மட்டும் சோதி போதிக்கிறதில்ல, கல்வியை மட்டும் சொல்லித்தரது கிடையாது. அதே போல் என்னுடைய பணி மதபோதக பணி அப்படிங்கிற பொழுது ஏதோ பைபிள் சொல்லிக் கொடுத்தோம், மறைக்கல்வி சொல்லிக் கொடுத்தோம் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, வாழ்வியலை சொல்லித்தராங்க, வாழ்க்கையை சொல்லித்தராங்க. உன்னுடைய வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை வந்து மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும், இப்போ இந்த சகோதரி சொன்னாப்புல எனக்கு வந்து அவங்க தான் ஆங்கிலம் சொல்லி கொடுத்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா.
ம்
இது வந்து இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியமானது, முதன்மையானது. அதனால் இன்றைக்கி நீங்கள் தொடக்கத்தில் கூட சொன்னீங்க, கத்தோலிக்க கிறிஸ்தவம் வந்து ஒரு மிகப்பெரிய மதமாக இன்றைக்கி உலகத்தின் எல்லா இடங்களிலும் பரவி இருக்கிறதுனா அது வந்து வெறுமனே ஏதோ ஒரு மதவாத ஒரு கருத்துக்களை மட்டும் தூக்கிட்டு போகலை, அதை கடந்து மக்களுக்கு எது தேவையோ அதை சொல்லிக் கொடுக்குற அருட்சகோதரிகளாக அருட்தந்தையர்களாக தொடக்கத்திலிருந்தே இருந்திருக்கிறாங்க.
ஈர்ப்புனால கொள்கையினால இல்லை.
அதுதான் நம்மளுடைய மிகப்பெரிய வெற்றி.
கண்டிப்பாக ஃபாதர், இது அப்படி இது வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் குறிப்பிடும்போது எனக்கு அதை எப்படி தோணுது அப்படின்னா, இதுதான் தேவை, மக்களுக்கான தேவை இதுதான்.
ம். ஆமாம்.
அது செயல்படுத்துறதுல வந்து பார்த்தோம்னாக்கா அருமையாக செயலாற்றி கொண்டிருக்கிற அந்த இறை அழைத்தலில் இருக்கக்கூடிய துறவரத்தார் எல்லாருக்கும் வந்து நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கலாம் ஃபாதர். தொடர்ந்து பேசலாம். இன்னொரு அழைப்பு.
ம்.
வணக்கம், யார் பேசுகிறீங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க
என் பேர் ரோஸ்லின் பெனடிக்டா.
ம்.
நான் சென்னை ஜிகேஎம் காலனிலேருந்து பேசுகிறேன்.
சொல்லுங்க. எப்படி இருக்கிறீங்கம்மா?
ஆ நல்லா இருக்கேன்.
ஃபாதர் இருக்காங்க, பவுலா ஃபாதர் இருக்காங்க, பேசுங்க.
அம்மா வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
இப்போ ஃபாதர், எனக்கு ரொம்ப சந்தோஷம் உங்ககிட்ட பேசுறது.
ரொம்ப ரொம்ப நன்றிங்கம்மா. மாதா டிவிலாம் தொடர்ந்து பார்க்குறீங்களா?
பார்க்குறேன் ஃபாதர்.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. சரிங்கம்மா, உங்களுக்கு ரொம்ப பிடித்த பிரியமான அருட்தந்தை அருட்சகோதரிகள் பற்றி பகிர்ந்துக்கங்க. ஏன்னா நம்ம இறையழைத்தல் வாரத்தை கொண்டாடிட்டு இருக்கிறோம்.
ஓகே, எனக்கு ரொம்ப பிடித்த என் வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு அருள் சகோதரினா அவங்க சிஸ்டர் அருள் ஜோஸ்பின் செல்வராஜ். என்ன காரணம்னாக்கா, நாங்க கொஞ்சம் கஷ்டப்பட்ட சூழ்நிலையில இருக்கும்போது என் தங்கச்சி பத்தாவது வரைக்கும் படிச்சா, அதுக்கு மேல படிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அந்த மாதிரி கலங்கி நிற்கும் போது எங்க பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க ஒருத்தவங்க சொன்னாங்க, வேலூர்ல ஒரு சென்ட் மேரி ஸ்கூல்ல சலேசியன் சிஸ்டர் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்ககிட்ட போய் ஹெல்ப் கேளுங்க அப்படின்னாங்க. அப்ப எங்க அம்மா வந்து தங்கச்சி கூட்டிட்டு வேலூருக்கு போயிருக்கிறாங்க. அந்த இடத்துல என்னன்னாக்கா அங்கேயும் பத்தாவது வரைக்கும் தான், மேல படிக்க முடியாது, பிளஸ் ஒன் பிளஸ் டூ படிக்க முடியாத சூழ்நிலை. அப்ப அங்க இருந்த ஒரு சிஸ்டர் சொன்னாங்க, நீங்க காட்பாடிக்கு போங்க, அங்க திருப்பத்தூர்ல மேரி இமாக்குலேட் ஸ்கூல்ல இருக்கிற ஒரு சிஸ்டர், சுப்பீரியர் சிஸ்டர் ரெட்ரீட்காக வந்திருக்காங்க, அவங்கள போய் பாருங்க அப்படின்னாங்க. அப்புறம் அம்மா தங்கச்சி கூட்டிட்டு காட்பாடிக்கு போயிருக்கிறாங்க. சிஸ்டர் ஜோஸ்பினை பார்க்கும்போது அவங்க தங்கச்சி கிட்ட கேட்டாங்க, நீ படிக்கிறியாமா அப்படின்னு. இவளும் கொஞ்சம் நல்லா படிக்கிறவதான், அதனால படிக்கிறேன்னு சொல்லிட்டா. அப்புறம் சிஸ்டர் ஜோஸ்பின் சூழ்நிலையை உணர்ந்துகிட்டு, நீங்க வீட்டுக்கு போங்கம்மா, நான் ரிட்ரீட் மூணு நாளா மூணு நாள் ஆகும் முடியறதுக்கு, முடிச்சுட்டு நான் இவளை கூட்டிட்டு போறேன் திருப்பத்தூருக்கு அப்படின்ட்டாங்க. அம்மா என்ன பண்ணாங்க, சிஸ்டர்கிட்டயே அவளை விட்டுட்டு கிளம்பி சென்னை கிளம்பி வந்துட்டாங்க. அவங்க மூணு நாள் ரெட்ரீட் முடிஞ்சதுக்கு அப்புறம் தங்கச்சிய திருப்பத்தூர் கூட்டிட்டு போய் அங்க பேசினாங்க, சிஸ்டருங்க கிட்ட பேசினாங்க. இவ வந்து படிக்கணும்னு ஆசைப்படுறா, அதனால நாம தான் அவளை படிக்க வைக்கணும். அது மட்டும் இல்ல, இது மடத்து பொண்ணு மாதிரி இருக்கணும், நம்ம பொண்ணு மடத்து பொண்ணுன்ட்டாங்க. அந்த ஒரு வார்த்தை ரொம்ப ஒரு ஆறுதலா இருந்தது. அதுக்கப்புறம் எந்த ஒரு ஃபீஸும் வேண்டாம், ஃபீஸ் இல்லாம நாம தான் படிக்க வைக்கணும்ட்டு ஃபீஸ் வாங்குறது வாங்காம இருக்கிறது மட்டும் இல்ல, யூனிஃபார்ம், சாப்பாடு, புக்ஸ் எல்லாமே ஃப்ரீயா கொடுத்து ஒரு தாயை போல பாத்துக்கிட்டாங்க அந்த sister. Plus one plus two நல்லபடியா அந்த இடத்துல முடிச்சுட்டு திருப்பி பிளஸ் பிளஸ் டூ முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்ததும் திருப்பி மீண்டும் அதே ஒரு சூழ்நிலை, என்ன பண்றது, திருப்பி பிளஸ் டூ முடிச்சுட்டா காலேஜ் போறதா படிக்கிறதா அப்படின்ற ஒரு சூழ்நிலை, திருப்பி ஒரு கலங்கின நிலை தான் வீடு இருந்தது. அந்த அந்த நேரத்துல நான் சிஸ்டர் ஜோஸ்பினுக்கு ஒரு கடிதம் எழுதினேன். சிஸ்டர் இப்ப முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து திருப்பி போன இந்த மாதிரி சூழ்நிலை தான் கலங்கி இருக்கிறோம், இந்த சூழ்நிலை இப்ப நான் உங்ககிட்ட ஒரு கடிதம் எழுதுறேன், அந்த கடிதத்துல சில எழுத்துக்கள் வந்து என் கண்ணீரால வந்து அழிந்திருக்கு சிஸ்டர், அது கண்ணீர், என்னுடைய கண்ணீர் அப்படின்னு சொல்லுவோம். அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு உடனே புறப்பட்டு வாங்க அப்படின்ட்டாங்க.
அப்புறம் அங்கேயே டீச்சர் ட்ரைனிங்க்கு ஒரு ஃபார்ம் கொடுத்து அப்போ அங்க சிஸ்டர் தான் மதரா இருந்திருக்கிறாங்க அந்த ட்ரைனிங் ஸ்கூல்லையும், டீச்சர்ஸ் ட்ரைனிங் ஸ்கூல்லையும். அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களே பாத்துக்கிட்டாங்க. படிப்பு, திருப்பியும் படிப்பு, புக்ஸ், தேவைகள் எல்லாத்தையும் அவங்க பாத்துக்கிட்டாங்க. அந்த இந்த மாதிரி இந்த ஒரு சூழ்நிலை மற்ற பிள்ளைகளுக்கும் இவளுக்கும் எந்த வித்தியாசமும் காட்டல. இவள் நல்லா சிஸ்டர் பாத்துக்கிறாங்க, இலவசமா படிக்கிறான்ற ஒரு மனநிலையே இல்ல அவளுக்கு. மற்ற பிள்ளைகளுக்கெல்லாம் என்ன சலுகை இருந்ததோ அந்த சலுகைகள் இவளுக்கும் கொடுத்தாங்க. ஒரு தாயை போல பாத்துக்கிட்டாங்க. இந்த படிப்பெல்லாம் முடிஞ்ச பிறகு திருப்பியும் சிஸ்டரோட ஒரு நல்ல தொடர்புல அவங்க இருந்தா போய் சிஸ்டர் போய் பாப்பா, குடும்பத்தோட போய் ஒரு தன் நன்றியை காட்டுறதுக்கு போய் பார்த்துட்டு வருவா.
சரி.
இப்போதான் டீச்சரா இருக்கிறா, கவர்மெண்ட் ஸ்கூல்ல டீச்சரா இருக்கிறா.
ஓ! நல்லது, நல்லது. Super, super.
ஆஹ் அதனால அந்த அந்த அதுக்கு அதுக்கும் அவங்க தான் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
ம்.
Sister Elsa, sister Helen, sister Maria Kalyani, அதுக்கப்புறம் இவளை வளர்த்து எடுத்த சிஸ்டர் ஜோஸ்பின், இந்த நாலு பேருடைய முயற்சியால தான் அவருக்கு ஒரு நல்ல பர்மனன்ட் ஸ்கூல்ல வேலை செஞ்சுட்டு இருக்கா.
ஆ. ம். ம். Super, super. ம். அதான். அதாவதுங்க அப்ப உங்களுடைய உங்களுடைய குடும்பத்தில மட்டும் இல்ல, நிறைய குடும்பத்தில இது போல அருட் சகோதரிகள், அருட்தந்தையர்கள், அவங்களுடைய உழைப்பு, அவங்களுடைய இந்த ஒரு ஈடுபாடு, அந்த குடும்பத்திலே தங்களையும் ஒருவரா எடுத்துக்கிட்டு, இந்த இது போல கொஞ்சம் கஷ்டப்படுறவங்களோட வாழ்க்கைய வந்து வேற மாரி கொண்டு வந்திருக்காங்க.
இது ஆ ம் ம்
ரொம்ப அழகா பகிர்ந்துக்கிட்டீங்க.
ஆமாம்
ரொம்ப நன்றி. உங்களையும், உங்க குடும்பத்தையும் கடவுள் தொடர்ந்து ஆசீர்வதிக்கணும்.
ம்.
அ நாங்களும் அவங்களுக்காக ஜெபிக்கிறோம். Thank you so much.
அஞ்சு ஆறு சிஸ்டர் பேர் சொல்லியிருப்பாங்க.
ஆமா, ஆமா. இல்ல, இப்போ நம்ம இது இது ஒரு புறம் மக்கள் இப்படிலாம் அவங்க பயன்பெற்றத, பலன் பெற்றத சொல்லிக் கொண்டிருக்கிற பொழுது, இன்னைக்கு ஒரு சிலருடைய கருத்து, ஒரு சிலர், வெகு சிலருடைய கருத்து பார்க்கும் பொழுது, இன்னைக்கு வந்து கல்வி நிறுவனங்கள், நம்முடைய கல்வி நிறுவனங்கள் வந்து பயங்கரமா பணம் சம்பாதிக்கிற ஒரு இதா மாறிடுச்சு அப்படின்ற ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை வந்து வைக்கிறாங்க.
ம் ம்
ஆ, அதை வந்து நான் நியாயப்படுத்தவோ இல்லை குற்றப்படுத்தவோ விரும்பலை. ஆனால் அதே நேரத்தில் எங்கள் ஊரில் தமிழ் வழி கல்வி ஸ்கூல் ஒன்று இருக்குது. அந்த ஸ்கூலில் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம மாணவர்களுடைய, குறிப்பாக மாணவிகள், அந்த இதில் மாணவிகளுடைய எண்ணிக்கை குறைந்து கொண்டே போகுது.
ம் ம்
ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஒரு காலத்தில் ரெண்டாயிரத்துக்கு மேலே இருந்தது வந்து இன்றைக்கி வந்து முந்நூறு நானூறு அந்த ரேஞ்சுக்கு குறைஞ்சிருச்சு. உடனே ஒரு சிலர் சந்தித்து அந்த அருட் சகோதரிகளுக்கு கருத்து சொல்கிறாங்க, நீங்கள் பேசாமல் இதை ஒரு இங்கிலீஷ் மீடியமாக கொண்டு வந்துடுங்க, உங்களுக்கும் ஒரு நல்ல வருமானம் இருக்கும், இதை வந்து நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லும்போது அந்த சகோதரி சொன்னது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது.
ம் ம்
நாங்கள் இது பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக இந்த பள்ளிக்கூடத்தை தொடங்கலை தொடங்கலை ஏதோ கிராமப்புறங்களில் இருக்கிறவங்க, அதுவும் குறிப்பாக பெண்கள், அவங்க வந்து படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தொடங்கியிருக்கிறோம்.
தொடங்கலை
நாங்கள் இன்றைக்கி இங்கிலீஷ் மீடியத்தை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னோம்னா குறைந்தபட்சம் ஒரு பத்தாயிரரூபா ஃபீஸ் கொடுத்து சேர்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அது எங்களுக்கு தேவையில்லை. முந்நூறு நானூறுரூபா கட்டி அதையும் கட்ட முடியாமல் இருக்கிற குழந்தைகளுக்கு தான் எங்களுடைய பணி தேவை. அதுக்காக தான் இந்த ஸ்கூல் நடத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது இன்னமும் அப்படிப்பட்ட அருட்சகோதரிகள் அருட்தந்தையர்கள் தங்களது பணிகளை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
கண்டிப்பாக ஃபாதர், கல்வி பணி அப்படின்றது என்னென்னா முகப்பில் தெரிஞ்சிடுது.
ம்
இப்போ ட்ரைப்ஸ் பக்கத்தில் ப பக்கத்தில் போயிட்டு வேலை செய்கிறவங்க எத்தனை பேர்?
ம் ம்
ஆப்பிரிக்கா நாடுகள், நம்ம நாட்டிலே பார்த்தா அப்படின்னா எவ்வளோ பின்தங்கிய இடங்களில் வந்து பார்த்தா அப்படின்னாக்கா அங்கே வந்து அருட்தந்தை அருட்சகோதரி அந்த மாதிரி ஆட்கள் தான் வந்து இருக்கிறாங்க.
ம் ம் ம்
தொடர்ந்து பேசலாம் ஃபாதர். இணைப்பில் ஒரு நபர் இருக்காங்க, பேசலாம். வணக்கம், யார் பேசுகிறீங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க? வணக்கம்.
வணக்கம் ஃபாதர், வண்டலூர்லேருந்து ரூபி ராய் பேசுகிறேன் ஃபாதர்.
ஆ
வணக்கம்மா ரூபியம்மா, எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கேன் கடவுள் கிருபையில்.
சிறப்புமா. ஃபாதர் இருக்காங்க, பேசுங்க.
மாதா டிவிலாம் பார்க்குறீங்களா?
ஆ பார்க்குறோம் ஃபாதர்.
ரொம்ப மகிழ்ச்சி. உங்
ஆராதனை எல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம்
அஞ்சு ஃபாதருங்களும் எங்களுக்கோசரம் மக்களுக்கோசரம் முட்டியில இருந்து ப்ரேயர் பண்ணுறது அவ்வளோ பேருக்கும் சந்தோஷமா இருக்கு.
ம்
குறிப்பாக நான் எப்பவுமே கேட்டுருக்கிறேன்.
ம் ம்
காலையில் எழுந்த உடனே ஜெபம் பண்ணிட்டு madhatv கேட்டுட்டு தான் எல்லா வேலையும் செய்வேன் நான்.
ம்
அது கேட்கறதுனால ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கு.
ரொம்ப நன்றிங்கம்மா, மகிழ்ச்சி. இப்போ இன்றைக்கி நம்ம kathaikalamvanga இந்த நிகழ்ச்சியில் இறையழைத்தலை சிறப்பிக்கிற விதமாக நமக்கு பிடித்த அருட்தந்தையர்கள் அருட்சகோதரிகள் பற்றி மக்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறோம்.
ம் ஆ ஆ ம் ம்
உங்களுக்கு பிடித்த அருட்தந்தை அருட்சகோதரி பற்றி பகிர்ந்துக்கங்க.
அருட்தந்தையை பற்றி எங்கள் பங்கு
ம்
ம்
நல்லாயன் பங்கு ஃபாதர் வந்து பவுல் ஆரோக்கியராஜ்.
ம் ம்
அவர் வந்து மக்களை எங்களை மாதிரி சின்ன பங்காக இருந்தாலும் அந்த பிரசங்கம் வைக்கிறதுல மக்களை வந்து கவர் பண்ணுறதுல எல்லாம் நல்லா சூப்பராக பேசுகிறாங்க.
ம் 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 ம்
பக்தி வழிபாடு எப்படி பண்ணணும் அப்படின்றத சொல்கிறாங்க.
ம் ம்
அது இல்லாமல் வந்துட்டு பைபிள் இல்லாமல் வீட்டு பள்ளி சர்ச்சுக்கு வரக்கூடாது, எல்லாரும் பைபிள் எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லுவாங்க.
ம் ம்
டெய்லி இவ்வளோ இவ்வளோ ரீடிங் வாசிக்க சொல்லியிருக்காங்க.
ம் நல்லது.
அது போல் பைபிள் எடுக்காதவங்கெல்லாம் பைபிள் எடுத்துகிட்டு வராங்க. நான் கூட எடுத்துகிட்டு போகாத இருந்தேன்.
ம்
இப்போ வந்துட்டு பைபிளோட போய் சர்ச்சுக்கு போனனால முதல்ல பைபிள் எடுத்து வச்சிடுறேன்.
ம் ம் இல்லை நம்ம இது சொல்லுங்க.
அப்புறம் வந்துட்டு எங்கள் சர்ச்சு சின்ன சர்ச்சாக இருக்கிற டெய்லி அப்பமும் ரசமும் கொடுக்குறாங்க.
ஓ ம் ம்
ம்
டெய்லி அப்போ ஈவினிங்கில் மாஸ் இருக்குது.
ம்
அப்போ வந்துட்டு இது வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கங்க, நீங்கள் பயன்படுத்திக்கங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் அட்வைஸ் சொல்லுவார்.
ம் ம்
அது போல் வந்துட்டு எல்லா விஷயத்துலையுமே எல்லாருக்கும் குடும்பம் எப்படி இருக்கணும், எல்லாரும் எல்லாருமே குடும்பமாக ப சர்ச்சுக்கு வாங்க அப்படின்னு சொல்லுவார்.
ம். ம்.
அது போல் எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஃபாதராக இருக்கிறாரு.
ம்.
சின்ன பங்காக இருந்தாலும் நல்லா நடத்துகிறாரு.
நல்ல விஷயம், நல்ல விஷயம். அது என்ன மறை மாவட்டங்கம்மா?
டெய்லி ஈவினிங்கில்
என்ன மறை மாவட்டம்?
வண்டலூர் நல்லாயன் பங்கு.
Okay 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 okay.
செங்கல்பட்டூருங்க.
நல்லாயன் பங்கு
செங்கல்பட்டில் வரும்.
செங்கல்பட்டு அவ்வளோ தூரம் போக வேண்டாம், வண்டலூருக்குள்ளே ஓட்டேரின்ற இடத்துல இருக்குது.
Okay okay okay. சரி, ரொம்ப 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 அழகாக சொன்னீங்க.
ஆ
ஆ கடவுள்.
ம் அதனால் பைபிள் எடுக்காதவங்க பைபிள் எடுத்துகிட்டு வராங்க.
ம்.
நல்ல பிரசங்கம் அவர் ப பிரசங்கம் வச்சாங்கன்னா நம்ம நல்லா அந்த பிரசங்கத்தை கவனிக்கிறோம். நல்லா இது பண்ணுறாங்க. ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும் அப்படின்ற மாதிரி புத்திமதி எல்லாம் சொல்லுவாங்க.
சூப்பர் சூப்பர், நல்ல விஷயம்.
ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, எல்லாருக்கும் பிடிக்கும் அந்த ஃபாதரை.
ரொம்ப ரொம்ப நல்லதுங்கம்மா. ரொம்ப மகிழ்ச்சி. கடவுள் உங்களையும் உங்களது பங்கு தந்தையை நிறைவாக ஆசீர்வதிக்கணும்.
ஆ
நாங்களும் ஜெபிக்கிறோம்.
ஆ சரி,
God bless you, God bless you.
thank you father.
ரொம்ப நன்றிங்கம்மா, ரொம்ப நன்றிங்கம்மா.
நன்றிங்கம்மா.
இப்போது vivek, எனக்கு வந்து இவங்க சொல்லும்போது எனக்கு வந்து ஒன்று தோணும்.
சொல்லுங்கள். ம்
என்ன அப்படின்னா, ஒரு காலத்தில் இது நான் வந்து எப்படி பார்க்குறேன்னா, மாதா தொலைக்காட்சிக்கு முன், மாதா தொலைக்காட்சிக்கு பின் அப்படின்னு சொல்லலாம்.
ம் ம்
மாதா தொலைக்காட்சி வர்றதுக்கு முன்னாடி வந்து தியானம் பண்ணணும், தியானம் கொடுக்கணும் அப்படின்னாலே உடனே என்ன சொல்லுவாங்க, அப்போனா ஜெஸ்யூட் ஃபாதர் கூப்பிடலாம், தவறு இல்லை, நான் தவறாக சொல்லலை, இல்லை அவங்கள கூப்பிடலாம், இவங்கள கூப்பிடலாம், மற்ற சபைகள் இப்படி இப்படி தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ம் ம்
ஏன்னான்னு கேட்டோம்னா அவங்க தான் நிறைய பைபிள் படிக்கிறாங்க அப்படிம்பாங்க. இதை விட கொடுமை வந்து என்ன அப்படின்னா, சபையில் இருக்கவங்களுக்கு தான் பைபிள் தெரியும், கத்தோலிக்க குருக்களுக்கோ அருட்சகோதரிகளுக்கோ பெருசாக பைபிள் தெரியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணங்கள் மக்கள்கிட்ட அதிகமாக இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி நம்முடைய அருட்தந்தையர்கள் அன்றாட உணவாக இருக்கட்டும், வாழ்வுதரும் இறைவார்த்தை, எடுத்து வாசி, இப்படிப்பட்ட இந்த விவிலிய நிகழ்ச்சிகள் வழியாக மக்கள்கிட்ட வேறு மாதிரி பரவாயில்லையா, டைசஸ் ஃபாதர்ஸ்லாம் வந்து ப அற்புதமாக பைபிள் படிக்கிறாங்க, அவங்கள்ட்ட அந்த விளக்கம்லாம் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு மாதா தொலைக்காட்சி ஒவ்வொரு வீட்டுக்கும் போயிட்டு எல்லா அருட்தந்தையர்களுக்கும் இந்த விவிலியம் என்பது பொதுவானது அப்படின்னு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அப்படி போட்டு உடைச்சிட்டோம். அது வந்து ஒரு மிகப்பெரிய புரட்சி அப்படின்னு கூட நான் வந்து இன்றைக்கி சொல்லுவேன்.
கண்டிப்பாக ஃபாதர்.
அதே பார்க்கும் பொழுது நம்முடைய அன்பு நேயர்கள் எல்லாருக்குமே ஒரு செய்தியை சொல்லலாம். நம்முடைய மாதா தொலைக்காட்சி குடும்பத்திலையுமே பார்க்கும் பொழுது ஒவ்வொரு நாளும் காலையில் ஒம்பது முப்பதுலேருந்து பத்து மணி வரலையும் நடைபெறுகிற அந்த ஜெபத்தில் எல்லாருமே விவிலியத்தோடு வருகிறார்கள்.
ஆமாம்
விவேக்லாம் பைபிள் எடுத்துகிட்டு வர்றது எவ்வளோ அழகாக இருக்குது.
ஃபாதர்.
அப்படி எல்லா பணியாளர்களும் பைபிள் எடுத்துகிட்டு வந்து அதை வாசித்து அப்படி நம்ம சிந்திக்கிறது வந்து ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ இவங்க சொன்னாப்புல இன்றைக்கி நிறைய ஆலயங்களில் எல்லாருமே பைபிளை சுமந்து கொண்டுட்டு கோயிலுக்கு போகிறாங்க, வராங்க. அதனால் பைபிள் வந்து இன்னும் சொல்லப்போனால் கிறித்தவர்களுக்கு மட்டுமல்ல, இந்த உலக மக்களுக்கான சொத்து. அதை எல்லோருமே வாசிக்கலாம்.
ஆமாம் ஃபாதர்.
அவங்கவுங்களுக்கு தேவைக்கு தகுந்தாற்போல் அதை புரிந்து கொள்ளலாம். அதை கண்டிப்பாக அது இன்னும் எல்லா இடங்களுக்கும் பரவும் அப்படிங்கிறது தான் நம்முடைய ஒரு மிகப்பெரிய எண்ணமாக இருக்கிறது, ஏக்கமாக இருக்கிறது.
கண்டிப்பாக ஃபாதர். இப்போ ஆக்சுவலி இந்த பைபிள் எடுத்துகிட்டு போகிற அந்த பண்பாடு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா, நம்ம சின்ன வயசுல இருந்து தான் என்னென்ன, ஆனால் எனக்கு இருந்திருக்கு.
ம் ம்
சின்ன வயசுல இருந்துன்னா போர்டிங் செயின்ட் ஆன்ஸில் படித்தேன்.
ம் ம்
அந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னாக்கா, நான் வந்து முதல் முதலாக ஒரு பரிசு வாங்குகிறேன் வெளியிலேருந்து அப்படின்னாக்கா அது திருவிவிலியம் தான்.
ம்
அப்புறம் எட்டாவது படிச்சுட்டு இருக்கேன். அந்த மறைக்கல்வி ஃபாதர், மறைக்கல்வி எழுதுகிறேன்.
மறைக்கல்வி. ம்
மற்ற சப்ஜெக்டில் கூட ஃபெயில் ஆகிட்டேன். ஆனால் இதில் வந்து நான் மாநில அளவில் முதலிடம் பெற்றேன்.
பத்தியா? வாழ்த்துக்கள்ங்க, சூப்பர். ம்
அதில் எனக்கு கொடுக்கப்பட்டது திருவிவிலியம், புதிய ஏற்பாடு.
ம்
அந்த திருவிவிலியத்தை நான் எப்பயுமே வச்சிட்ருப்பேன்.
ம்
ஸோ அந்த பழக்கம் என்றைக்குமே அது அப்பத்துலேருந்தே இருக்குது.
ம்
அது சிறப்பான ஒரு இது, எல்லாருமே செஞ்சால் நல்லாயிருக்கும். அது ஏ டு இசட் படிச்சுட்டேன்
ம் ஓ
அந்த மாதிரி. ஓகே ஃபாதர், இன்னொரு நபர் இருக்காங்க இணைப்பில், பேசலாம்.
வாழ்த்துக்கள். ம்
வணக்கம், யார் பேசுகிறீங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க?
சார் வணக்கங்க சார். ராசிபுரம் நாமக்கல் மாவட்டத்துலேருந்து பேசுகிறேங்க சார்.
ம்
ஆ பேர் சொல்லுங்கம்மா.
என் பேர் புனிதாங்க சார்.
ம்
வணக்கம்மா புனிதாம்மா, நீங்கள் என்னவா இருக்கிறீங்க, என்ன வேலை செய்கிறீங்க?
ஆ வணக்கம். நான் ஆர்பி சேக்காட் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் மேக்ஸ் டீச்சராக இருக்கேங்க சார்.
ம்
வணக்கம்மா, ஃபாதர் இருக்காங்க, பேசுங்க.
ஆ ஆ ஓகே.
அம்மா வணக்கம்.
வண ஆ வணக்கம் ஃபாதர்.
மாதா டிவிலாம் பார்க்குறீங்களா?
ஆ பார்க்குறேன் ஃபாதர்.
சரிங்கம்மா. இன்றைக்கி நம்ம இந்த இறை அழைத்தல் வாரத்தை ஞாயிறை சிறப்பிக்கிற வகையில் மக்களுக்கு பிடித்த அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், அதை பற்றி kathaikalamvanga நிகழ்ச்சிகளை கதைச்சிக்கிட்டு இருக்கோம்.
சரிங்க ஃபாதர்.
அப்படி உங்களுக்கு பிடித்த பிரியமான அருட்தந்தை, அருட்சகோதரி பற்றி பகிர்ந்துக்கங்க.
ஆ ஓ ஆ சரிங்க ஃபாதர்.
ம்
ஃபாதர், நான் வந்து இங்கே சேக்ராட் ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வருஷமாக வேலை பார்த்துட்ருக்கேங்க ஃபாதர்.
ம்
நாமக்கல்லையாம்மா?
என் கூட ஆ நாமக்கல் ராசிபுரம் ஃபாதர்.
ம் ம் ராசி.
ம் ம்
என் கூட வந்து ஒரு சிஸ்டர் புனிதா, நிறைய சிஸ்டர் எனக்கு பிடிக்கும் சிஸ்டர், நிறைய பேர் பிடிக்கும் ஃபாதர்.
ம்
ம்
அதில் குறிப்பிட்டு எனக்கு வந்து புனிதா புனிதா ராணி சிஸ்டர் வந்து ரொம்ப பிடிக்கும் ஃபாதர்.
ம் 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 ம்
அவங்க வந்து இங்கே இந்த கிராஃப்ட் ஒர்க்கு,
ம்
ம்
ஓவியம்லாம் சொல்லித் தருவாங்க
ம்
ம் ம்
ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. அவங்க வந்து பாட்டு சொல்லித் தருவாங்க கொயருக்கு.
ம் ம்
ஓகே.
அதில் வந்து எனக்கு ரொம்ப அவங்கள ஈ ஈடுபட வச்சது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பாட்டு சொல்லித் தர விதம்,
ம்
ம்
அவங்களோட அவங்க கூட பழகுற விதம்லாம் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ம்.
குறிப்பாக சொல்லணும்னா எங்கள் பாப்பா இங்கே தான் படிக்கிறாங்க.
ம்.
ஓகே.
எங்கள் பாப்பா செவன்த்து படிக்கும்போது அவங்கக்கிட்ட நான் பாட்டு கற்றுக்கிறதுக்கு எங்கள் பாப்பாவை சேர்த்தி விட்ருந்தேன்.
ம்.
ம் ம்
பார்த்தீங்கன்னா நல்லா சொல்லிக் கொடுப்பாங்க.
ம்.
இங்கிலீஷ் பாட்டெல்லாம் அந்த அளவுக்கு பாட மாட்டா, சிஸ்டர் தான் சொல்லிக் கொடுப்பாங்க. இங்கிலீஷ் பாட்டெல்லாம், தமிழ் பாட்டு,
ஓ!
ம்
ம்.
ஆண்டவர் பாட்டு பூராமே சொல்லித் தருவாங்க.
ம், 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 ம்.
கொயரில் எங்கள் பாப்பா பாடுவாங்க.
ஓ! நல்ல விஷயம். ம்.
நான் குறிப்பிட்டு சொல்லணும்னா எங்கள் பாப்பா டென்த்து படிக்கும்போது கலெக்டர்கிட்ட ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க.
ம். ம்.
ஆளுநர் கிட்ட, ஆளுநர் ரவி இருக்காங்க இல்லைங்களா,
ம் ம் ம்
ஆமா.
அவங்க அவங்கக்கிட்ட ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க.
ம்.
அப்புறம் நாமக்கல் கலெக்டர் மேடம் கிட்ட ப்ரைஸ் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
சரி.
Super, super. ஆ.
ஆ ஆமாம், அதெல்லாம் பயிற்சி கொடுத்தது.
வாழ்த்துக்கள்மா. நம்முடைய உண்மையில நீங்க அழகா சொன்னீங்க அதான்.
ஆ
இதுக்கெல்லாம் பயிற்சி கொடுத்தது வந்து ஒரு அருட்சகோதரி.
ஆ ஒரு அருள் சகோதரி.
ஆமா.
ஆமாம், ஆமாங்க ஃபாதர்.
ம், ம்.
அதனால் அவங்கள வந்து லைஃப்பில் வந்து நான் மறக்கவே மாட்டேன்.
நல்ல விஷயம், நல்ல விஷயம்.
ஏன்னா நான் சென்னைக்கு போ எங்கள் ஃபேமிலி வந்து சென்னைக்கு போனது இல்லைங்க ஃபாதர்.
ம் ம்
ம்.
அந்த அதில் ப்ரைஸ் வாங்க ஸ்டே ஸ்டேட் லெவலில் ப்ரைஸ் வாங்குறது மூலிமா நாங்கள் சென்னைக்கு போயிருந்தோம் ஃபாதர், கலைவாணர் அரங்கம்க்கு.
ஓ! ஓ! நல்லது. ஆ. ரொம்ப நன்றி.
ஆ சரிங்க ஃபாதர்.
தொடர்பு கொண்டமைக்கு ரொம்ப நன்றி. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கட்டும்.
ஆ நன்றிங்க ஃபாதர்.
நன்றிங்கம்மா. ம்.
அற்புதமாக சொன்னாங்க.
ம்.
ஒரு சிஸ்டராக அவங்க அந்த சிஸ்டர் மூலியமாக பார்த்தோம்னா இன்றைக்கி அவங்களுடைய மகள் வந்து இந்த சொல்லுவாங்கல்ல ஃபாதர், சான்றோன் எனக்கு கேட்டதா.
ம். ம். ஓ! ஈன்ற பொழுதினும்.
ஆமாம், அதான் சான் அற்புதமாக சொன்னாங்க.
ம்.
அந்த மேடம் சொல்லும்போது அந்த ஒரே ஒரு அருட்சகோதரி மூலியமாக பார்த்தோம்னா நிறைய பேர் பயன்பட்டுருக்காங்க. ஒரு விளக்கு எரிய ஆரம்பித்திருக்கிறது, ஒளி விட ஆரம்பிருக்குது. மற்ற மற்ற எல்லாருக்கும் வந்து ஒரு வெளிச்சத்தை காமிச்சிருக்குது. மேபி அவங்க கிராமமாக இருக்கலாம், ராசிபுரம்ன்றது கொஞ்சம் சின்ன ஏரியா தான். அந்த இடத்துலேருந்து ஒரு பிள்ளை வந்து ஸ்டேட் லெவலில் ஒரு நேஷ்னல் லெவலில் ஒரு பரிசு வாங்குறது எவ்வளோ பெரிய விஷயம். அதுக்கு அந்த அருட்சகோதரி தூண்டுதலாக இருக்கிறாங்க.
ஆமா. ம்.
இன்னைக்கு நிகழ்ச்சியுடைய இறுதி பக்கத்துக்கு வந்துட்டோம் ஃபாதர். அடுத்த வாரம் இதே தலைப்பு குறித்து பேசலாம். இறுதியாக இரண்டு ஒரு வார்த்தைகள்.
பிரியமானவர்களே, இன்னைக்கு நம்முடைய இந்த நிகழ்ச்சியில் பார்த்தோம், நிறைய பெற்றோர்கள் இந்த அருட்சகோதரியினால், இந்த அருட்தந்தையால் நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கோம். திறமையின் அடிப்படையில், பொருளாதாரத்தின் அடிப்படையில், எங்களுடைய வாழ்க்கையின் தரத்தின் அடிப்படையில், குணத்தின் அடிப்படையில் அப்படின்னு பகிர்ந்துக்கிறாங்க. அதனால் ஏதோ ஒரு கடமைக்கான ஒரு பணியாளர்களாக இல்லாமல் தங்களுடைய அழைத்தல் வாழ்க்கையை இன்னும் இன்னும் அழகுபடுத்தி கொண்டிருக்கிறார்கள், அற்புதமாக மாற்றி கொண்டிருக்கிறார்கள். அத்தகைய குருக்களுக்கும் அருட்சகோதரிகளுக்கும் நம்முடைய மாதா தொலைக்காட்சி குடும்பத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இது நம்முடைய பணி அல்ல, நம்மை அழைத்த இயேசுவினுடைய பணி, நம்முடைய கடவுளுடைய பணி. மகிழ்ச்சியாக செய்வோம், தளர்ச்சி அடையாது வாழ்வோம்.
Thank you very much.
சிறப்பு ஃபாதர். இந்த அற்புதமான வார்த்தைகளோட நம்ம இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்யலாம்.
ம்.
அன்பு நேயர்களே, மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.